அறை எண் 14ல இவ்வளவு பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னு நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. நம்பர் 14ன்னு ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போனவங்க யாரும் நிம்மதியா வாழ்ந்ததில்ல. காரணம், பல வருஷங்களுக்கு முன்ன அங்க நடந்த ஒரு தீர்க்கப்படாத கொலை. அந்த கொலையை செஞ்சது யாருன்னு போலீஸ் தேடிட்டு இருக்க, அந்த வீட்ல இருக்கிற ஆவி இன்னைக்கும் கொலையாளிய தேடிட்டு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள உண்மையில என்ன நடந்தது? நீங்க தைரியமானவரா இருந்தா மட்டும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சேனலுக்கு நீங்க புதுசா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரபரப்புக்கு பின்னால் அமைதியாக இருக்கும் ஒரு நடுத்தர குடியிருப்பு பகுதி. ஒரு அப்பார்ட்மெண்ட், 10 வருட பழமையான கட்டிடம். அதில் 14வது எண் கொண்ட ஃபிளாட் தான் இந்த கதையின் மையம். சுவர்களில் பெயிண்ட் உதிர்ந்து ஒருவித மங்கலான தோற்றத்துடன் காட்சியளித்தது அந்த வீடு. கதவுக்கு மேலிருந்த பித்தளை தகட்டில் நம்பர் 14 மட்டும் ஏனோ துருப்பிடித்திருந்தது. அந்த வீட்டை யாரும் அதிகம் சீண்டுவதில்லை. காரணம், அதன் கருப்பான கடந்த காலம். 2010ஆம் ஆண்டு அந்த குடியிருப்பில் புதிதாக குடியேறியவர் மிஸ்டர் ராகவன். அவர் ஒரு மென்பொருள் நிறுவனத்தின் நிர்வாகி. அவர் மனைவி கௌசல்யா மற்றும் 5 வயது மகள் அக்ஷயாவுடன் சந்தோஷமாக குடியேறினார். வீடு விசாலமாக இருந்தது, வாடகையும் குறைவாக கிடைத்தது. ராகவன் அதை நல்ல டீல் என்று நினைத்தார். அண்டை வீட்டார் சிலர் எச்சரித்தனர், ராகவன் சார், அந்த வீட்ல ஏதோ சரியில்ல, வேற வீடு பாருங்க. ஆனால் அறிவியல் மீது நம்பிக்கை கொண்ட ராகவன் அதையெல்லாம் மூட நம்பிக்கை என்று ஒதுக்கித் தள்ளினார்.
குடியேறிய ஒரு வாரத்திலேயே திகில் ஆரம்பமானது. அதிகாலை 3 மணி. கௌசல்யாவுக்கு திடீரென விழிப்பு வந்தது. படுக்கையறையின் கதவை யாரோ மெதுவாக தட்டும் சத்தம். ராகவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். கௌசல்யா பயத்துடன் சத்தமெழாமல் எழுந்து கதவு ஓரத்தில் வந்து பார்த்தார். வெளிச்சமில்லை. தட்டும் சத்தம் இப்போது நின்றுவிட்டது. அடுத்த நாள் மகள் அக்ஷயா, அம்மா, நேத்து நைட்டு ஒரு அங்கிள் என்னை தொட்டு எழுப்பினாரு, அவர் பேண்ட் சட்டையில ரத்தம் இருந்துச்சு என்று சொல்லி நடுங்கினாள். கௌசல்யா இதை ராகவனிடம் சொன்னார். அவரோ குழந்தை கனவு கண்டிருக்கும் என்று சொல்லி சமாதானப்படுத்தினார். சில நாட்கள் சென்றன. ராகவன் அலுவலகம் சென்று விட்டார். கௌசல்யாவும் அக்ஷயாவும் மட்டுமே வீட்டிலிருந்தனர். ஹாலில் விளையாடிக் கொண்டிருந்த அக்ஷயா திடீரென அலறினாள். ஹாலின் சுவரில் சிவப்பு நிறத்தில் ஒரு கைரேகை படிந்திருந்தது. அது களிமண் அல்ல, அது உலர்ந்த இரத்தம். கௌசல்யா பதறினார். ராகவன் வேலை முடிந்து வந்ததும் அதை பார்த்தார். யாரோ விளையாட்டாக செய்த வேலை. பயப்படாதே என்று சொல்லி அதை மறைத்து விட்டார்.
ஆனால் ராகவனுக்குள்ளும் ஒருவித பயம் மெல்ல துளிர்விட ஆரம்பித்தது. ஒரு இரவு ராகவன் தாமதமாக வீட்டிற்கு வந்தார். கதவை திறக்கும்போது ஒரு கூர்மையான அழுகிய வாடை அவரை தாக்கியது. வீட்டின் உள்ளே மின்சாரமில்லை. டார்ச் லைட்டை அடித்தார். சமையலறை மூலையிலிருந்து ஒரு மெல்லிய சத்தம். அது ஊளையிடுவது போலவோ அல்லது ஒரு மிருகம் சீறுவது போலவோ இருந்தது. ராகவன் மெல்ல அடியெடுத்து வைத்து சமையலறையை எட்டி பார்த்தார். அங்கே சமையலறையின் தரையில் உலர்ந்த இரத்தக்கறைக்கு மத்தியில் ஒரு மங்கலான உருவம் தரையில் தவழ்ந்து சென்றது.
அதன் கையில் ஒரு கத்தி ஒளிர்ந்தது. ராகவன் உறைந்து போனார். யா யா அது என்று தடுமாறினார். அந்த உருவம் மெதுவாக தலை நிமிர்ந்து ராகவனை பார்த்தது. அதன் கண்கள் வெறித்துப் போயிருந்தன. அடுத்த நொடி சடார் என்ற சப்தத்துடன் மின்சாரம் வந்தது. வெளிச்சத்தில் பார்த்தால் அங்கே எதுவுமில்லை. பயந்து போன ராகவன் மறுநாளே வீட்டைப் பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். அவருக்கு தெரிந்த ஒரு பழைய போலீஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டார். சார், அந்த 14வது பிளாக், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஒரு கேஸ் இருந்துச்சு. கொலை கேஸா? ராகவன் பதட்டத்துடன் கேட்டார். ஆமா, அந்த வீட்ல தான் மிஸ்டர் வாசுதேவன் என்பவர் தன்னோட பெட்ரூம்ல கொலையாகி கிடந்தார். வாசுதேவன் ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி. தனியாகத்தான் வாழ்ந்து வந்தார். கொலையாளி பிடிபட்டாரா? இல்ல ராகவன், அதுதான் அந்த கேஸோட மர்மமே. வீடு பூட்டப்பட்டிருந்துச்சு. யாரு உள்ள வந்தாங்க, யாரு வெளியே போனாங்கன்னு எந்த ஆதாரமும் கிடைக்கல. அவர் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். ஆனா தற்காப்புக்கான எந்த சண்டை சத்தமும் கேட்டதா அண்டை வீட்டார் சொல்லல. அந்த கொலையாளி அந்த வீட்டோட ஒரு பகுதியை சேர்ந்த ஒருத்தரா இருக்கணும்னு நாங்க அப்பவே முடிவு பண்ணோம். ஆனா கடைசி வரைக்கும் அந்த ஃபைல் தீர்க்கப்படாத மர்மம்னே இருக்கு, அன்சால்வ்டு மிஸ்ட்ரினே இருக்கு. ராகவன் உடல் நடுங்கியது. மகளின் வார்த்தைகள், சுவரிலிருந்த இரத்தக்கறை, சமையலறையில் பார்த்த உருவம் அனைத்தும் இப்போது அர்த்தம் பெறத் தொடங்கின. அவர் அடுத்ததாக அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் பழைய காவலாளியை தேடிப் போனார். காவலாளி பெயர் ஆறுமுகம். அவர் ஆரம்பத்தில் பேச மறுத்தார். மிகுந்த கெஞ்சலுக்குப் பிறகு ஆறுமுகம் ரகசியத்தை சொன்னார். சார், வாசுதேவன் ஐயாவோட கொலைக்கு முன்னாடியும் அங்க ஒரு விஷயம் நடந்துச்சு.
வாசுதேவன் ஐயாவுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். பேர் அருண். அருண் ஒரு தப்பு செஞ்சான். அதுக்காக வாசுதேவன் ஐயா அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டார்.
வெளிய போன அருண் மனசு உடைஞ்சு 2 மாசத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போனான். அதுக்கப்புறம்தான் வாசுதேவன் ஐயா தனியா இருந்தாரு. அவருக்கு மன உளைச்சல் அதிகமா இருந்துச்சு. ஐயா இறக்கறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரை எங்கேயோ வெளிய கூட்டிட்டு போன ஒரு கார் டிரைவர் ஒரு தங்கப் பெட்டி பத்தி பேசினாராம். வாசுதேவன் ஐயா ஏதோ ஒரு ரகசிய சொத்து வச்சிருந்ததாகவும் அதுக்காக அவர் மிரட்டப்பட்டதாகவும் சொல்வாங்க. ராகவனுக்கு புரிந்தது, கொலைக்கான காரணம் அந்த சொத்து. உண்மையை அறிய ராகவன் மீண்டும் வீட்டுக்கு வந்தார். அவர் ஒரு முக்கியமான முடிவை எடுத்தார். உண்மை கொலையாளியை கண்டுபிடிக்க அவர் வீட்டை விட்டு வெளியேறாமல் அங்கேயே இருக்க முடிவு செய்தார். அன்றிரவு இரவு 12 மணி. கௌசல்யாவும் அக்ஷயாவும் வேறு அறைக்கு மாறிவிட்டனர். ராகவன் மட்டும் படுக்கையறையில் தனியாக இருந்தார். திடீரென அறைக்குள் இருக்கும் குளிர் அதிகமாகியது. சுவரில் இருந்த ஒரு பழைய குடும்ப புகைப்படம் கீழே விழுந்து உடைந்தது. ராகவன் மெதுவாக எழுந்து நின்று, நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும்னு தைரியமாக கேட்டார். எதிரே இருந்த சுவரில் மங்கலான வெற்று ஒளியுடன் ஒரு மனித உருவம் மெல்லத் தோன்றியது. அது வாசுதேவன். அவர் தன் கழுத்தை அழுத்தி பிடித்துக்கொண்டு ராகவனை பார்த்தார். அவர் வாயைத் திறந்தார். சத்தம் வரவில்லை. ஆனால் ராகவனுக்கு அவர் சொல்வது தெளிவாக கேட்டது. என் மகன் அருண்தான் கொலையாளி இல்லை. ராகவன் அதிர்ச்சியில் உறைந்தார். அப்ப யாரு? வாசுதேவனின் ஆவி தன் கையை சுவர் பக்கம் நீட்டியது. ராகவன் டார்ச்சை அடித்துப் பார்த்தார். அங்கே எந்த ரகசியமும் இல்லை. ஆனால் சுவரில் ஒரு சிறு வித்தியாசமான பள்ளம் இருந்தது. ராகவன் அந்த பள்ளத்தை ஆழமாக சுரண்டினார். உள்ளே ஒரு துண்டு காகிதம் இருந்தது.
அது ஒரு பழைய நாட்குறிப்பின் கிழிக்கப்பட்ட பக்கம். அதில் எழுதப்பட்டிருந்தது: நான் சாகப் போகிறேன் என்று தெரியும். அருண் குற்றவாளி இல்லை. அவனை காட்டிக் கொடுத்த என் சகோதரன் சுப்பிரமணிதான் ரகசிய பணத்துக்காக என்னை கொல்கிறான். இந்த சொத்தின் ரகசியம் ஹால் சுவரில் இருக்கும் மைனர் சுவிட்ச் பாக்ஸுக்கு பின்னால் இருக்கும். ராகவன் உடலில் ரத்தம் உறைந்தது. சுப்பிரமணி, வாசுதேவனின் சகோதரன். அந்த குடியிருப்பில் வேறு ஒரு பிளாட்டில் வாழ்ந்து வரும் அதே சுப்பிரமணிதான் பல வருடங்களாக வாசுதேவனின் சாவுக்கு காரணம் என்று ரகசியமாக வாழ்ந்து வருகிறார். மறுநாள் விடியற்காலை ராகவன் உடனடியாக போலீசுக்கு தகவல் கொடுக்கவில்லை. அவர் சுப்பிரமணியின் நடவடிக்கைகளை கண்காணிக்க ஆரம்பித்தார். சுப்பிரமணி பல வருடங்களாக வாசுதேவனின் வீட்டு வாடகை, பராமரிப்பு அனைத்தையும் கவனித்து வருவதாக குடியிருப்பில் சொல்லிக் கொண்டிருந்தார். யாரும் அந்த வீட்டை வாடகைக்கு எடுக்காததால் சுப்பிரமணி ராகவனையும் எளிதாக குடியமர்த்தியுள்ளார். ராகவன் நேராக சுப்பிரமணியத்தின் பிளாட்டுக்குச் சென்றார். ராகவன் அழைத்ததும் சுப்பிரமணி கதவைத் திறந்தார். அவரது கண்கள் கலங்கி காணப்பட்டன. என்ன ராகவன், இந்த வீட்ல இருக்க பயமா இருக்கா? நான் தான் சொன்னேனே. ராகவன் அவரை வெறித்துப் பார்த்தார். நீங்க தான் கொலையாளி இல்லையா சுப்பிரமணி சார்? சுப்பிரமணி அதிர்ச்சியில் உறைந்தார். என்ன பேசுறீங்க? ராகவன் அவர் முகத்தில் அந்த நாட்குறிப்பு துண்டை காட்டினார். சுப்பிரமணியின் முகம் வெளிறிப் போனது. அவர் உடனடியாக கதவை பூட்ட முயன்றார். ஆனால் ராகவன் அவரை உள்ளே தள்ளினார். சொல்லுங்க சுப்பிரமணி, அந்த சொத்து எங்கே இருக்கு? சுப்பிரமணி கோபத்தில் கொதித்தார். எல்லாம் என்னோடது. வாசுதேவன் எதையும் என் கூட ஷேர் பண்ண மாட்டேன்னு சொன்னான்.
அவன் உயிரோட இருந்தா சொத்து என்னோட கைக்கு வராது. அதான் அன்னைக்கு ராத்திரி பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள ரகசிய வழியா போய் என்று அவர் நிறுத்தினார். ரகசிய வழியா? ராகவன் சந்தேகத்துடன் கேட்டார். ஆமா, எங்க வீட்ல இருந்து 14வது பிளாட்டுக்கு போக ஒரு சிறிய ரகசிய பாதை இருக்கு. பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ள நான் போக அதுதான் வழி என்று சுப்பிரமணி கத்தினார். சுப்பிரமணி தன் வீட்டின் ஒரு மூலையை காட்டினார். அங்கே பழைய மர அலமாரி ஒன்று இருந்தது. ராகவன் அதை நகர்த்தினார். உள்ளே, ஆம், அழுக்கு படிந்த ஒரு சிறிய கதவு. அந்த கதவுதான் சுப்பிரமணியை 14வது பிளாட்டின் கொலையாளியாக மாற்றியிருக்கிறது. உடனடியாக ராகவன் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். சுப்பிரமணி கைது செய்யப்பட்டனர். நாட்குறிப்பு துண்டும் ரகசிய பாதையும் ஆதாரங்களாக சேர்க்கப்பட்டன. சுப்பிரமணி காட்டிய ஹால் சுவிட்ச் பாக்ஸை திறந்தபோது உள்ளே பழைய தங்க நாணயங்களும் பத்திரங்களும் கிடைத்தன. அதுதான் வாசுதேவன் குறிப்பிட்ட ரகசிய சொத்து. நீதி நிலைநாட்டப்பட்டது. நம்பர் 14 என்ற தீர்க்கப்படாத மர்மம் விலகியது. ராகவன் குடும்பம் வேறு வீட்டிற்கு சென்றுவிட்டது. சுப்பிரமணி கைது செய்யப்பட்டாலும் அந்த வீட்டிலிருந்த அமானுஷ்யம் நின்றுவிட்டதா? சில குடியிருப்பாளர்கள் இப்போதும் அதிகாலை 3 மணிக்கு கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது என்று சொல்கிறார்கள். அது வாசுதேவனின் ஆவியா அல்லது கொலையாளியை காட்டிக் கொடுத்த அருணின் ஆவியா? யாருக்கும் தெரியாது. நம்பர் 14 வீட்டில் மட்டும் இப்போதும் ஒருவித கூர்மையான அழுகிய வாடை வீசுகிறது. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.